நாட்டு மக்களுடன் பிரதமர் தமது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் 125வது அத்தியாயம் வரும் 31ஆம் தேதி ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பாக உள்ளது. இந்த அத்தியாயத்தில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து நாட்டு மக்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்குமாறு பிரதமர் narendramodi கோரிக்கை விடுத்துள்ளார். தங்கள் கருத்துக்களை 1800 117 800 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண் வாயிலாகவும் இணையதளம் வாயிலாக நமோ செயலி, மைகவ் செயலியிலும் அனுப்பலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தானில் நிகழ்ந்த சாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்டோர் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அன்புக்குரியவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்துக் கொள்வதாகவும் காயம் அடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் அளிக்கப்படும் என்று கூறியுள்ளார். காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். ராஜஸ்தானின் தௌசா மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் வேனும் லாரியும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் 7 குழந்தைகள் உட்பட 11 பேர் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த 20க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அடுத்த வாரம் ரஷ்யாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவை அவர் சந்தித்து பேசுகிறார். இந்த சந்திப்பின் போது இந்தியா ரஷ்யா இடையேயான நல்லுறவை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து இரு தலைவர்களும் ஆலோசனை நடத்த உள்ளனர். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை காரணம் காட்டி இந்தியா மீதான இறக்குமதி வரியை அமெரிக்கா 50% உயர்த்தியுள்ள நிலையில் வெளியுறவு அமைச்சரின் இந்த ரஷ்ய பயணம் முக்கியத்துவம் பெறுகிறது. இல்லந்தோறும் தேசிய கொடி பிரச்சாரத்தின் கீழ் நாடு முழுவதும் தலைவர்கள் தங்கள் வீடுகளில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தியுள்ளனர். இதுகுறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், பிரதமர் narendramodiயால் துவங்கப்பட்ட இந்த பிரச்சாரம் நாட்டை ஒற்றுமையின் நூலில் பிணைக்கவும் தேசபக்தியின் உணர்வை மேலும் வலுப்படுத்தவும் கூடிய வெகுஜன பிரச்சாரமாக மாறியிருப்பதாக தெரிவித்துள்ளார். எண்ணற்ற சுதந்திர போராட்ட வீரர்கள் தங்கள் தியாகம், தவம் மற்றும் அர்ப்பணிப்பின் மூலம் நனவாக்கிய சுதந்திர இந்தியாவை சிறந்ததாக மாற்றவும் அதை மேம்படுத்தவும் 140 கோடி நாட்டு மக்கள் உறுதியாக உள்ளனர் என்பதை இந்த பிரச்சாரம் காட்டுவதாகவும் அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் பேசும்போது, நமது தேசிய கொடி நாட்டின் பெருமைக்கான அடையாளம் என்றும், கைகளில் தேசிய கொடியை ஏந்தியபடி கோடிக்கணக்கான மக்கள் சுதந்திர போராட்டத்தில் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்தனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நமது சுதந்திர தினத்தை மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடுவோம், நமது வீடுகளிலும் தேசிய கொடியை ஏற்றுவோம் என்றும் மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார்.
ஹரியானா முதல்வர் நயாப் சிங் சைனி அவரது இல்லத்தில் தேசிய கொடியை ஏற்றி ஹர்கர் திரங்கா பிரச்சாரத்தில் சேரவும் தேசிய ஒற்றுமையின் உணர்வை கொண்டாடவும் குடிமக்களை வலியுறுத்துகிறார். சுதந்திர தினம் வருவதை முன்னிட்டு ஹர்கர் திரங்கா பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக உத்தராகண்ட் முதல்வர் புஷ்கர் சிங் தாமி தனது இல்லத்தில் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். தேர்தலில் தோல்வி அடையும் போதெல்லாம் காங்கிரஸ் கட்சியும் ராகுல் காந்தியும் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களின் மீது புகார் எழுப்புவது வாடிக்கை என பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் அனுராக் சிங் தாக்கூர் விமர்சனம் செய்துள்ளார். பீகார் சிறப்பு வாக்காளர் திருத்தப் பட்டியலில் முறைகேடு நடைபெற்றிருப்பதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி புகார் எழுப்பியுள்ளார். இந்நிலையில் புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அனுராக் சிங் தாக்கூர் இந்த கருத்தினை முன்வைத்தார். தோல்விக்கு பொறுப்பேற்காமல் குறை கூறுவதையே ஒவ்வொரு முறையும் காங்கிரஸ் கட்சி நடைமுறையாக கொண்டிருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். சுதந்திர போராட்ட வீராங்கனை அகல்யாபாய் ஹோல்கரின் பங்களிப்பு என்றென்றும் நினைவு கூறப்படும் என அவரது நினைவு நாளில் மத்திய அமைச்சர் எல் முருகன் புகழாரம் சூட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், லோக்மாதா தேவி அகல்யாபாய் ஹோல்கரின் நினைவு நாளில் அவரது பாரம்பரியத்தை போற்றுகிறோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு உறுதியான சுதந்திர போராட்ட வீராங்கனை மற்றும் துணிச்சலின் சின்னமாக நமது நாட்டின் வரலாற்றில் அவர் ஆற்றிய பங்களிப்புகள் என்றென்றும் நினைவு கூறப்படும் என்றும் அமைச்சர் எல் முருகன் தனது பதிவினில் தெரிவித்துள்ளார்.